Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஜிகேலேருந்து சோசியல் சயின்ஸ் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும், அதாவது எந்த லெசனுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சரிங்களா? இப்போ சமூக அறிவியல், அதாவது சோசியல் சயின்ஸில் வந்து நீங்கள் எந்தெந்த சாப்டர் படிக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரஃபி இதெல்லாம் படிப்பீங்க. இதில் வந்து எந்தெந்த லெசன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து மேக்ஸிமம் எல்லா லெசன்ஸ் படிச்சு தான் ஆகணும். பட் நீங்கள் எந்த லெசன்ஸ் நம்ம சொல்லக்கூடிய, அதாவது சொல்லக்கூடிய லெசன்ஸை வந்து ஃபஸ்ட்டு படிச்சிருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மற்ற லெசன்ஸ் படிக்கலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம சொல்கிற லெசன்லேயே வந்து கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆயிரும். அந்த ஏரியாவில் தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி லெசன்ஸ் தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ நம்ம எந்தெந்த லெசன்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? ஆறாம் வகுப்பு முதல் பருவம். ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் ஹிஸ்ட்ரியில் நீங்கள் என்ன படிக்கிறீங்க அப்படின்னா, ஹிஸ்ட்ரியில் நீங்கள் படிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெசன்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சிந்துவெளி நாகரிகம். அதே மாதிரி தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இந்த ரெண்டு படிச்சுங்க. அடுத்து பாருங்கள் ஜியாகிரஃபி. ஜியாகிரஃபியில் ரெண்டு லெசன்ஸ் படிச்சுங்க. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கக்கூடிய லெசன்ஸ், அதாவது முக்கியமாக நீங்கள் படிக்கிறது இந்த பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், இந்த லெசன்ஸை நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும், சரிங்களா? இதை படிச்சுங்க. அடுத்து பாருங்கள், ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் சமூக அறிவியலில் எந்த லெசன்ஸ் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கு பாருங்கள். ஆறாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் ஹிஸ்ட்ரியில் நீங்கள் எந்த லெசன்ஸ் ஃபஸ்ட்டு படிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட இந்தியாவில் வேதக்கால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும், இந்த லெசன்ஸை வந்து நல்லா படிச்சுங்க. அது மாதிரி குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை, இந்த ரெண்டு லெசன்ஸை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ஜியாகிரஃபியில் வளங்கள், அதை நீங்கள் படிச்சு விட்டுருங்க. ஒரு ஒரு லெசன் தான் இருக்குது. பாலிட்டியில் பாருங்கள், இந்த ரெண்டு லெசன்ஸுமே படிச்சுங்க, சரிங்களா? தேசிய சின்னங்கள், இந்திய அரசமைப்பு சட்டம், ரெண்டையும் நல்லா படிச்சுங்க. இந்த தேசிய சின்னங்களில் வந்து எந்தெந்த ஆண்டு தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழம், சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு இருக்கும். இந்த மாதிரி இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், எக்கனாமிக்ஸ் ஒரு அறிமுகம், சரிங்களா? அதை சும்மா ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆறாம் வகுப்பில் மூன்றாம் பருவத்தில் நீங்கள் ஹிஸ்ட்ரிக்கு எது படிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கக்கூடிய தென்னிந்திய அரசுகள், சரிங்களா? இந்த லெசன்ஸை ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரரசுகளின் காலம், குப்தர், வர்த்தனர், சரிங்களா? இந்த ரெண்டு லெசனை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு லெசனை படிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற ரெண்டு லெசன்ஸை படிங்க, சரிங்களா? ஜியாகிரஃபியில் பாருங்கள், ஜியாகிரஃபியில் வந்து நீங்கள் எதை படிக்கிறீங்கன்னா இந்த புவி மாதிரி, சரிங்களா? இந்த லெசன்ஸை ஃபஸ்ட்டுங்க படிச்சுங்க. அடுத்து பாலிட்டியில் வந்து நீங்கள் எதை படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லெசன், சரிங்களா? அந்த ரெண்டு லெசனுமே படிச்சுங்க. மக்களாட்சி, உள்ளாட்சி அமைப்பு, உறவுணர்வு, இதிலலாம் அந்தளவுக்கு விஷயம் ஒன்றும் இருக்காது, ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணிங்க, சிம்பிளாக தான் இருக்கும். பாலிட்டியை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து டென்த்து தான் நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதிலே வந்து கொஸ்டின் எடு மேக்ஸிமம் எடுத்துருவாங்க.
அடுத்து ஏழாம் வகுப்பில் முதல் பருவம், ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் ஹிஸ்ட்ரி வரலாறுல நீங்கள் எந்த பாடம் ஃபஸ்ட்டு படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான், சரிங்களா? டெல்லி சுல்தானும் தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், சரிங்களா? சோழர்கள் பாண்டியர்கள், சரிங்களா? அது மாதிரி டெல்லி சுல்தான், இந்த ரெண்டு லெசன் வந்து நீங்கள் மஸ்ட்டு படிச்சு தான் ஆகணும், சரிங்களா? கண்டிப்பாக அதுலேருந்து கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து பாருங்கள், புவியியல், அதாவது ஜியாகிரஃபியில் எது கேட்பாங்க, அதாவது சரி ஜியாகிரஃபியில் எந்த லெசன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவியின் உள் அமைப்பு, சரிங்களா? புவியின் உள் அமைப்பு இந்த லெசனை நல்லா படிச்சுங்க. அடுத்து பாருங்கள், பாலிட்டி, பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா சமத்துவம் அரசியல் கட்சிகள், இந்த ரெண்டு லெசனையும் ஜஸ்ட் ரீட் பண்ணிங்க. விஷயம் அந்தளவுக்குலாம் இருக்காது, சிம்பிளாக தான் இருக்கும், பார்த்துங்க. அது மாதிரி எக்கனாமிக்ஸில் உற்பத்தி இதெல்லாம் படிச்சுங்க. அடுத்து ஏழாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் நீங்கள் ஹிஸ்ட்ரிக்கு படிக்கக்கூடிய பாடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே வந்து முக்கியம் தான். மூணுலேயுமே வந்து கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய ஏரியா தான், சரிங்களா? விஜயநகர் மற்றும் பாமினி அரசுகள் படிச்சு தான் ஆகணும், முகலாய பேரரசும் படிச்சு தான் ஆகணும். அது மாதிரி மராத்தியர்கள், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. ஜியாகிரஃபியில் நீங்கள் வந்து படிக்கக்கூடிய பாடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வளங்கள், சரிங்களா? இந்த வளங்களை படிச்சுங்க. ஜியாகிரஃபியில் வளங்கள் படிச்சிருங்க. பாலிட்டியில் நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்னா மாநில அரசு, இந்த மாநில அரசு இந்த லெசனை ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில், சரிங்களா? ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் நீங்கள் படிக்கக்கூடிய பாடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு, அதாவது வரலாறுக்கு தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும் இந்த லெசனை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன், நல்லா படிச்சுங்க. தமிழ்நாட்டின் கலையும் கட்டிடக்கலையும் இந்த லெசனை ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ஜியாகிரஃபி, ஜியாகிரஃபியில் வந்து நீங்கள் எதை படிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை இடர்கள் மற்றும் பேரிடர் இந்த லெசனை ஜஸ்ட் ரீட் பண்ணிங்க. அடுத்து பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மேம்பாடு இந்த லெசன் நல்லா இம்பார்ட்டன், நல்லா படிச்சுங்க. பெண்கள் மேம்பாடு நல்லா படிச்சுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா வரி மற்றும் அதன் முக்கியத்துவம் ஜஸ்ட் ரீட் பண்ணிங்க. வரியை பற்றி கொஸ்டின் எக்ஸாமில் கேட்கலாம். இந்த நேரடி வரி, மறைமுக வரி, இந்த மாதிரி வரிகளை பற்றி எக்ஸாமில் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து எட்டாம் வகுப்பு சமூக அறிவியலில் ஹிஸ்ட்ரிக்கு, அதாவது வரலாறுக்கு நீங்கள் எந்தெந்த பாடங்கள் படிக்கணும், அதாவது எல்லா பாடங்களும் படித்து தான் ஆகணும். நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கக்கூடிய எந்த பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடம், அது இம்பார்ட்டன்ட் பாடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் புரட்சி நல்லா படிச்சுங்க, சரிங்களா? மக்கள் புரட்சி, மக்களின் புரட்சி, சரிங்களா? அது மாதிரி காலங்கள் தோறும் பெண்களின் நிலை, இந்த ரெண்டு லெசனை படிச்சுங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி, இந்த நாலு லெசனை வந்து நான் நீங்கள் நல்லா படிச்சிருங்க, சரிங்களா? நாலு லெசனை படிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற லெசன்ஸை படிங்க. அப்புறம் பாருங்கள், ஜியாகிரஃபியில் நீங்கள் எந்த லெசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்குறீங்க பார்த்தீங்கன்னா வானிலை காலநிலை, இந்த லெசனை ஃபஸ்ட்டு படிச்சுங்க. அதுக்கப்புறம் பாறை மற்றும் மண், இந்த ரெண்டு லெசன் நீங்கள் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற லெசன்ஸை நீங்கள் நல்லா படிங்க. அடுத்து பாலிட்டிக்கு பாருங்கள், பாலிட்டியில் நீங்கள் எந்த லெசன்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா லெசன்ஸுமே இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் வந்து ரொம்ப கண்டிப்பாக படிச்சாகணும் தான், இது எல்லாமே படிச்சு தான் ஆகணும். விஷயங்கள் அந்த அளவுக்கு இருக்காது, ஆனால் இது எல்லாமே கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியா தான், சரிங்களா? நீங்கள் பாலிட்டியை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எல்லாமே படிச்சுங்க.
அது எக்கனாமிக்ஸ் பாருங்கள். எக்கனாமிக்ஸில் நீங்கள் இந்த லெசன்ஸ் நல்லா படிச்சுங்க. பணம் சேமிப்பு முதலீடுகள் இந்த லெசனை நல்லா படிச்சுங்க. அடுத்து ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல், சரிங்களா? ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன் பாருங்கள். பாலிட்டி, பாலிட்டிக்கு நீங்கள் பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன் தான், எல்லாமே படிச்சு தான் ஆகணும். நீங்கள் வந்து இந்த அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், மனித உரிமைகள், அரசாங்கங்களின் வகைகள், உள்ளாட்சி அமைப்புகள், இந்த அஞ்சு லெசன்ஸுமே நீங்கள் படிச்சு தான் ஆகணும், சரிங்களா? இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதாவது நீங்கள் பாலிட்டியை பொறுத்தவரையும் மேக்ஸிமம் வந்து எல்லாமே படிச்சு தான் ஆகணும். இந்த அஞ்சு லெசன்ஸ் படிச்சுங்க. மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்த்து அண்டு டென்த்து நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணாலே மேக்ஸிமம் சிலபஸ் ஓரளவு கவர் ஆயிரும். அதை நீங்கள் நைன்த்து டென்த்து படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்படியே எட்டு ஏழு ஆறு அப்படியே ரிவர்ஸில் வாங்க. பட் ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து என்ன படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன படிக்கிறீங்கன்னா டென்த்தில் பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? டென்த்தை பொறுத்தவரையும் ஐஎன்எம் தான் கொடுத்துருப்பாங்க, இந்திய தேசியம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை முடிச்சிருங்க. ஹிஸ்ட்ரிக்கு வந்து ஆறு ஏழு எட்டு அப்படி வாங்க, சரிங்களா? மற்ற சப்ஜெக்ட்டுக்கு வந்தீங்கன்னா டென்த்துலேருந்து ரிவர்ஸில் வாங்க. அந்த ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையும் ஆறு ஏழு எட்டு அப்படி வாங்க. டென்த்தில் ஃபுல்லாக ஐஎன்எம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க ஹிஸ்ட்ரிக்கு, சரிங்களா? நைன்த்தில் பாருங்கள், எக்கனாமிக்ஸ் நீங்கள் எது படிக்கிறீங்க அப்படின்னா பணம் மற்றும் கடன், சரிங்களா? இதை நல்லா படிச்சுங்க. அப்புறமாட்டி இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, இந்த ரெண்டு லெசனும் நல்லா படிச்சுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு ரெண்டு லெசனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் நீங்கள் நைன்த்தில் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் இம்பார்ட்டண்டான லெசன்ஸ் கிடையாது. நீங்கள் படிக்க இந்த இதில் பண்டைய நாகரிகங்கள் படிச்சுங்க, சரிங்களா? தொடக்க கால தமிழ் சமூக பண்பாடு, இந்த ரெண்டு லெசன் வந்து நல்லா படிச்சுங்க. நைன்த்து ஜியாகிரஃபியில் நீங்கள் அதாவது புவியியலில் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்னு பாருங்கள். புவியியலில் எந்த லெசன்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா வளிமண்டலம், நீர்க்கோளம், சரிங்களா? இது ரெண்டும் நல்லா படிச்சுங்க, சரிங்களா? வளிமண்டலம், நீர்க்கோளம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலக்கோளம், புவி அக செயல்படுதல், புவி அக நிலக்கோளம் ரெண்டு, இந்த ரெண்டு நாலு லெசன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து வளிமண்டலம் படிச்சுங்க, அடுத்து நீர்க்கோளம். இந்த ரெண்டு லெசனை படித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த ரெண்டு லெசனை படிங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல், சரிங்களா? பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் நீங்கள் எதை படிக்கணும், அதாவது வரலாறு. வரலாறை பொறுத்தவரையும் மேக்ஸிமம் நீங்கள் டென்த்து ஃபுல்லாக ஐஎன்எம் தான் இருக்கும், சரிங்களா? ஹிஸ்ட்ரி மற்ற நீங்கள் டெல்லி சுல்தான், முகலாயர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு இந்த ரேஞ்சில் இருக்கும், சரிங்களா? ஹிஸ்ட்ரியில் நீங்கள் கண்டிப்பாக படிக்கக்கூடிய பாடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், சரிங்களா? இந்த லெசன் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் இதுலேருந்து, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாடம் ஏழாம் எட்டு ஒம்பது பத்து, சரிங்களா? இந்த அஞ்சுலேருந்து இந்த பத்து பாடம், சரிங்களா? அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள எல்லா பாடங்களும் படிச்சு தான் ஆகணும். இதெல்லாம் வந்து எக்ஸாம் கேட்பாங்க, எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் இதில் உள்ள கொஸ்டின்ஸ்லாம், சரிங்களா?
அடுத்து பாருங்கள் ஜியாகிரஃபி. ஜியாகிரஃபியில் வந்து நீங்கள் எந்த லெசன்ஸ் படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு மானுட புவியியல், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், சரிங்களா? இந்த ரெண்டு லெசனை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. தமிழ்நாடை பற்றி படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்தியாவோட அமைவிடம் நிலத்தோற்றம், இந்த மூணு லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மாதிரி இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலங்கள் இதெல்லாம் நான் படிச்சுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கக்கூடியது தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் மற்றும் புவியியல், இந்த லெசனை இந்த ரெண்டு லெசனை ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அமைவிடம் நிலைத்தோற்றம், சரிங்களா? இந்தியாவோட அமைவிடம் நிலைத்தோற்றம் இந்த லெசனை படிங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவோட வளங்கள் தொழிலங்கள், இந்தியா வளங்கள் தொழிலங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து எக்ஸாமில் கொஸ்டின்லாம் எதிர்பார்க்கலாம். அடுத்து எக்கனாமிக்ஸ் பாருங்கள், பாலிட்டி, சரிங்களா? பாலிட்டியில் வந்து எந்த லெசன்ஸ் படிக்கிறீங்கன்னா நீங்கள் இதில் வந்து ஃபஸ்ட்டு மூணு லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணு லெசன் நீங்கள் எது படிக்கிறீங்களோ இல்லையோ, ஆறுலேருந்து நைன்த் வரைக்கும் படிக்கிறீங்களோ, சிக்ஸ்த்து டு நைன்த்து படிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் இந்த மூணு லெசனும் படித்தாலே போதும் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? டென்த்து இந்த ஃபஸ்ட்டு மூணு லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்கனாமிக்ஸ் பாருங்கள். எக்கனாமிக்ஸில் வந்து நீங்கள் இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். லெசன் ஒன்று வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம், இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அதே மாதிரி உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், இந்த ரெண்டு லெசனை வந்து நல்லா படிச்சிருங்க. அதுக்கப்புறம் அரசாங்கமும் வரிகளும், இந்த வரிகள் சம்மந்தப்பட்டது, சரிங்களா? இதில் வரிகள் சம்மந்தப்பட்டது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம இதில் சொல்லியிருந்த இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்லாம் நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுறோம், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் ஒரு வீடியோ போடுற மாதிரி பார்க்குறோம். ஸ்கூல் புக் பிடிஎஃப்ல வச்சு அப்படியே புக்லேயே வச்சு எந்தெந்த இடத்துல கொஸ்டின் இருக்குது, எந்தெந்த கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம புக்கை வச்சு டீச் பண்ணி நம்ம வீடியோ போடுற மாதிரி ட்ரை பண்ணுறோம், சரிங்களா?